அரியலூர் மாவட்டம் பொய்யாதநல்லூரில் உள்ள சாமுண்டீஸ்வரி திருக்கோவில் சன்னதியில் உள்ள மகா பிரத்யங்கார தேவிக்கு அமாவாசை தினத்தன்று மிளகாய் சண்டியாகம் பூஜை மிக பிரம்மாண்டமாய் நடைபெறுவது வழக்கம். நாட்டு மக்கள் நலன் கருதி கொரோனா வைரஸ் தடுப்பதற்காக மிளகாய் சண்டியாகம் நடைபெற்றது. தற்போது கொரோனா வைரஸ் பரவல் காரணமாக நாட்டு மக்கள் நலமாக வாழ வேண்டி யாகம் நடைபெற்றது. இறைவனுக்கு செய்யப்படும் பூஜைகள் தங்குதடையின்றி செய்யலாம் என அரசு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி அமாவாசையான இன்று நடைபெற்ற மிளகாய் சண்டி யாகத்தில் நாட்டு மக்கள் நலன் கருதி கொரோனா வைரஸ் தடுப்பதற்காக மிளகாயை கொட்டி சண்டி யாகம் நடைபெற்றது. கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் அறங்காவலர்கள் மட்டுமே பங்கேற்ற நிலையில் அவர்களும் மஞ்சள் நீரால் கை கழுவிய பின்னர் கபசுர குடிநீர் குடித்த பின்னரே யாகத்தில் பங்கேற்றனர். அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் அறங்காவலர்கள் செய்திருந்தனர். corona தடுப்பு நடவடிக்கை காரணமாக பக்தர்கள் யாரும் கோவிலுக்குள் அனுமதிக்கப்படவில்லை.